Hey guys, welcome back to my channel. It's me Charu. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷ்னல் மாதிரி, என்ன மாதிரி புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு புது முயற்சி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இது ஒரு புது மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நம்மளை வந்து இப்படி தப்பாக பேசுகிறாங்க, இவங்க வந்து முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு பிஸ்னஸுமே எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு பிடிச்ச எதுவுமே நம்ம வந்து பண்ண முடியாது, சரிங்களா? பேசுகிறவங்க வந்து முன்னாடி விட்டு பின்னாடி பேசிகிட்டே தான் இருப்பாங்க. ஆஸ் யூஷுவல் அவங்க பண்ணுறதே அதுதான், ஓகேங்களா? அதுக்கு பயந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸாக இருந்தாலும் எனி ஒன் எதுவாக இருந்தாலும் சரி, அதை பாதியில் விடக்கூடாது. ஸோ யூடியூப்பாகவே இருந்தாலும் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் வேறு எதையும் காதில் போட்டுக்காதீங்க. நீங்கள் போகிறது கரெக்டான ரூட் அப்படின்னா அதுலேருந்து எப்பவும் மாறாதீங்க. ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது அது வந்து உங்களுக்கு ஒரு கை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கு அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து திட்டினாங்க. இப்போ ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் சாதிச்சிடல, பட் எனக்கு உண்டானதை நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதுக்கு என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். ஒரு பேட் கமெண்ட் வரும்போதும் சரி, ஏதாவது பேசும்போதும் சரி, கொஞ்சம் கூச்சமாக இருக்குன்னு சொல்லும்போதும் சரி, இந்த மாதிரி வந்து நிறையா வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ அதே மாதிரி அம்மாவும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவை அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அவள் கூட இருந்து எடுக்க முடியாது, பாப்பாவை அம்மா பார்த்துக்கிறதுனால வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸோ நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ வருது மக்களே, stay tune. Hair care routine போட போகிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. அது வந்து நான் 12th போட்டுட்ருக்கேன், ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குது. ஸோ அதனால் அதை மறக்காமல் பாருங்கள் மக்களே. Thank you.